அஸ்ஸலாமு அலைக்கும் டு ஆல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திப்பதில் ரொம்பவுமே சந்தோஷம். நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறது, சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்த வீடியோ. நான் வந்துட்டு ஒரு கன்வெகேஷன் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தேன் எங்களோட தம்பியிட. அந்த யூனிவர்சிட்டி எப்படி யூஸ் இலங்கையோட அப்ரூவல், அதாவது இலங்கை பல்கலைக்கழகத்தின் மானியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகமாக, இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுனால வந்துட்டு எங்களுக்கு அரசாங்க ஜொப் வந்துட்டு எடுக்க இயலுமா அப்படின்றலாம் நிறைய கேள்விகள் வச்சுருந்தீங்க. அதை பற்றிட்டு ஒரு முழுமையான ஒரு வீடியோ வந்துட்டு போட சொல்லியிருந்தீங்க. மிச்சமுமே மன்னிச்சுக்கோங்க, மிச்ச நாளைக்கு பிறகு அந்த வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுறது அப்லோட் பண்ணுறதால, அதுவும் இல்லாமல் இது சரியான சந்தர்ப்பம் என்று நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. அதாவது நான் இங்கே கேட்டிருந்தது Al Mustafa International University of Sri Lanka. இந்த பல்கலைக்கழகம் வந்துட்டு ஒரு தனியார் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் இது ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் இலங்கையில் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டது இந்த பல்கலைக்கழகம். இது வந்துட்டு இது பிரதான பிரான்ச், அது மெயின் பிரான்ச் வந்துட்டு இருக்கிறது ஈரானில் தான். ஈரானில் மட்டும் ஈரானில் வந்துட்டு மெயின் பிரான்ச் இருந்தாலும் இலங்கை உலகத்தில் வந்துட்டு அறுபது நாடுகளில் இந்த பல்கலைக்கழகம் இயங்கி கொண்டு இருக்குது. அதே போல் இலங்கையிலே வந்துட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அங்கே பிஏ, பிஇடி, அதே போல் diploma, psychological diploma, English diploma அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோர்ஸுகள் வந்துட்டு இங்கே இருக்குது. இங்கே இந்த யூனிவர்சிட்டி வந்து ஸ்ரீலங்காவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொழும்புலேயும் இருக்குது, அதே நேரம் பதுளையும் பதுளையிலேயும் இருக்குது. இந்த பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு நிறைய மாணவர்கள் படித்து அரசு உத்தியோகம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வந்துட்டு டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருக்காங்க. அதை வந்துட்டு வெளியூரில் தான், எங்களோட ஊரில் வந்துட்டு அந்த சந்தர்ப்பம் நடக்கலை. எங்களோட ஊரில் வந்துட்டு போய் குறைவான ஒரு மாணவர்களாக அங்கே படித்தாங்க. அப்போ எனக்கு அதை பற்றிட்டு ஒரு முழுமையான விளக்கம் உங்கள்ட்ட தார அளவுக்கு எந்த ஆதாரபூர்வமான தகவல்களும் இருக்கல. அதே டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களோட தம்பி வந்து இந்த யூனிவர்சிட்டியில் படித்து, அல் முஸ்தபா இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டியில் படித்து அவர் பிஇடி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தார். அவருக்கு லாஸ்ட் இயர் வந்துட்டு கன்வெகேஷன் நடந்துருந்துச்சு. அதே நேரம் வந்துட்டு அவர் இலங்கை, அதாவது கிழக்கு மாகாணத்துக்கான ஆசிரியர் சேவை போட்டி பரீட்சையில் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் செஞ்சுருந்தார். அந்த போட்டி பரீட்சையில் வந்துட்டு அவர் சித்தி பெற்று அங்கே இன்டர்வியூக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ நேர்முக பரீட்சைக்கு ஃபஸ்ட் டைம் போன நேரம் அங்கே இருந்த இன்டர்வியூ பேனலில் இருந்தாக்கள் வந்துட்டு இந்த ஒரு யூனிவர்சிட்டி ஏன் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம் என்ற ஒரு வார்த்தை சொல்லி அவருக்கு வந்துட்டு அந்த அந்த ஃபஸ்ட்டு நான் எக்ஸாம் ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் வந்துட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அதே நேரம் அவன் முயற்சியை கைவிடாமல் ரெண்டாவது தரம் இலங்கை கிழக்கு ப அதாவது கிழக்கு மாகாண பட்டதாரிகள் ஆசிரியர் நியமனத்தில் இரண்டாவது தரம் எக்ஸாமுக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணி திரும்பவும் அவர் அதில் சித்தி பெற்று அவர் இன்டர்வியூக்கு போன நேரம் அவரை வந்துட்டு செலக்ட் பண்ணி அவர் ஒரு ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்துட்டு பெற்றிருக்கார். அல்ஹம்துலில்லா, அது மிச்சவுமே ஒரு சந்தோஷமான தருணம். அவர் இவ்வளோ காலம் படித்த படிப்புக்கான ஒரு அங்கீகாரமாக ஆசிரியர் நியமனம் பெற்று ஆரம்ப கல்வி ஆசிரியராக எங்களோட ஊர்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா மொஹிதீன் அப்துல் காதர் வித்யாலயத்தில் அவர் இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி மூணாம் தேதி வந்துட்டு அவர் முதல் ஆசிரியர் சேவையை ஆரம்பிக்கிறார். இப்போ பார்த்திங்கன்னா எங்களோட குடும்பத்தில் எங்களோட வாப்பா வந்துட்டு ஒரு பிரின்சிபல், ஒரு ஆசிரியராக இருந்தார், ஒரு பிரின்சிபல். அதே போல் எங்களோட குடும்பத்தில் இரண்டாவது வாரிசு வந்துட்டு ஆசிரியர் நியமனம் பெற்றிருப்பது எங்களுக்கு மிச்சவுமே சந்தோஷம். இதுக்கு காரணம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த முஸ்தபா யூனிவர்சிட்டி இப்போ நீங்கள் கேட்டிருந்தீங்க, இதுலேருந்து படித்தா எங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்குமே என்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அரசு அங்கீகாரங்கள் இலங்கை பல்கலைக்கழக மானியத்தால் வந்துட்டு Al Mustafa international university approval பெற்றிருக்கு. நீங்கள் நம்பி போய் வந்துட்டு அங்கே கோர்ஸ்கள் செய்யலாம். நீங்கள் டிகிரிகளை முடிக்கலாம், பிஏ முடிக்கலாம், பிஇடி முடிக்கலாம். நீங்கள் டிரெக்டாக பிஇடி முடிக்கலாம். நீங்கள் பிஇடி முடிக்கிற நேரம் வந்துட்டு நீங்கள் ஒரு அரசாங்க ஆசிரியர் சேவையில் இணையிறீங்களாக இருந்தால் உங்கள் அவங்க பிஏ சும்மா சாதாரண ஒரு பிஏ டிகிரி முடித்தவர் வந்துட்டு எடுக்க வேண்டியது எப்படின்னு சொல்கிற அவர் வந்துட்டு நிறைய தடை தாண்டல் தாண்ட வேண்டியிருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டெப் வந்துட்டு கூடையாகவே இருக்கும். நீங்கள் நம்பி போயிட்டு அந்த அல் முஸ்தபா யூனிவர்சிட்டியில் உங்களோட கோர்ஸுகளை நீங்கள் செய்து கொள்ள இயலும். அதுக்கான க அரசு ஜாப் வந்துட்டு உங்களுக்கு வழங்கப்படும். என்ன நான் ஒரு ஆதாரம் இல்லாமல் உங்கள்கிட்ட சொல்ல இயலாதானே, அதுக்கான ஆதாரத்தோடு இப்போ எங்களோட வீட்டு எங்களோட தம்பிக்கு கிடைச்சது வந்துட்டு அவர் படித்த யூனிவர்சிட்டியை வந்துட்டு சொல்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கௌரவிப்பு நிகழ்வு எங்களோட தம்பிக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதாவது புன உளவியல் சம்மந்தமாக கோர்ஸ் நடக்கிற கல்லடியில் இருக்கிறது. இங்கே வந்துட்டு இவங்க வந்துட்டு முஸ்தபா இன்டர்நேஷ்னல் அல் முஸ்தபா இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டியோட வந்துட்டு கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்துட்டு ப ஒரு கௌரவிப்பு நிகழ்வு நடந்தது. இதுக்கு வந்துட்டு ஆ கிழக்கு மாகாண ஆளுநரின் ஒருங்கிணைப்பு செயலாளர் அப்துல்லா சார் வந்திருந்தாங்க. அதே போல் அல் முஸ்தபா இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டியோட பிரதானி மர்வான் மௌ மர்வான் மௌலி வந்திருந்தாங்க. அதுபோல் இங்கே நிறையா கெஸ்ட் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு நடந்தது. அதே போல் எங்களோட தம்பிக்கான கௌரவிப்பு நிகழ்வும் நடந்தது. அதில் வந்துட்டு வீடியோ நான் வந்துட்டு லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே போல் அவர் அப்பாயின்மெண்ட் பெற்ற அந்த நிகழ்வை வந்துட்டு இந்த வீடியோ கடைசியில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதை வந்துட்டு நீங்கள் நம்பி உங்கள் உங்களோட சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிற விதமாக இன்றைய எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. ஏன்டா கேட்டுட்டாங்களே, நம்ம இந்த வீடியோ செய்யலே செய்யலே போடலே அப்படின்ற ஒரு இருந்தது. அது நம்பிக்கை இல்லாமல் நமக்கு ஒரு ஆதாரம் இல்லாமல் செய்ய முடியாதானே. இப்போ ஃபுல் ஒரு ஆதாரம் உங்களுக்கு தந்திருக்கிறேன். நீங்கள் நம்பி போகலாம். நீங்கள் எந்த பயமும் இல்லாமல் அல் முஸ்தபா யூனிவர்சிட்டியில் வந்துட்டு உங்களோட கோர்ஸ்களை செய்து நீங்களும் நாளைக்கு ஒரு அரசு அதிகாரியாக ஒரு ஆசிரியர் சேவையிலேயோ இல்லை அபிவிருத்தி உத்தியோகத்தராகவோ இல்லை அதை விட இப்போ நிறைய காடராக ஜாப் வேக்கன்சி ஹோல்ட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே அடிப்படை தகுதியாக வந்துட்டு டிகிரி ஹோல்டராக இருக்கணும் என்றதை எதிர்பார்க்குறாங்க. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு இதுக்குரிய லிங்கை வந்துட்டு சாரி லிங்க் இல்லை, இந்த வீடியோவில் வந்துட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணினது கௌ கௌரவிப்பு எல்லா வீடியோ வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
இடம்பெற்ற போட்டி பரீட்சையில் பிஇடி பட்டத்தினை பெற்று டிகிரி பெற்று ஆசிரியர் நியமனம் பெற்றுக்கொண்ட எம் ஐ இக்ராம் அவர்களுக்கு
நீங்கள்
வழங்கி கௌரவிப்பதற்காக கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மதிப்புக்குரிய அப்துல்லா சார் அவர்களை நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம்.
உங்களிடத்துல ஃபோட்டோ அடிங்க சரியா? மந்த.
அடுத்ததாக.
M I F Ikram. S Dilaksi.